இருக்கு. இங்க இருக்கிற கோட்டாட்சியருக்கும் சரி, இங்க இருக்கிற கலெக்டருக்கும் சரி, அது விஷயமா என்ன பண்ணாங்கன்னு இன்ன வரைக்கும் எங்களுக்கு தகவல் சொல்ல மாட்டேன். கேட்டா இந்த ரெக்கார்டு அங்க அனுப்பியிருக்கு, இங்க அனுப்பியிருக்கு. காலம் கடத்துறதா இங்க இருக்கிற அதிகாரிகள் நடத்துறாங்க இல்லையா? ஜனநாயகபூர்வமா இந்த கொடுக்கிற நியாயமான கோரிக்கைக்கு நான் எதுவும் வேற அடுத்தவன் நிலங்களை கேட்டு மனு கொடுக்கல. என்னுடைய பகுதியில் எனக்கு ஒரு நிலங்கள் இருக்கு, அந்த நிலங்களுக்கு வேணும். எங்களுடைய கிராமத்துல இருந்து படந்துபுலியில இருக்கிறவங்க படந்துபுலியில வாழணும் தான் சொல்றேன். இந்த இதை மாத்தி கொடுக்கறது கூட மனமில்லாத இங்க இருக்கிற அதிகாரிகளை நினைக்கும் போது வருத்தமா இருக்கு. இங்க இருக்கிற பொதுமக்கள் இந்த அதிகாரிகளுடைய லட்சணத்தை பார்த்துக்குவாங்க. அதனாலதான் இந்த ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் வெறுமனே நாங்க போட்ட உடனே இங்க இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் எத்தனை ஆர்ப்பாட்டம் இது, எத்தனை ஆர்ப்பாட்டம் போட்டுட்டோம். இங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு இன்னும் கண்ணு முழிக்க தெரியல. கண்ணு முழிக்க முடியாம இன்னும் குருடாவே இருக்கிறாங்க. இந்த குருடா இருக்கிற அதிகாரிகளை எப்படி சரி பண்றதுன்னு எங்களுக்கே தெரியல. முதலமைச்சர் இங்க இருக்கிற முதலமைச்சர் சமூக நீதியை காக்கிறதுக்காண்டி அனைத்து மக்களுக்கும் உடனடியா எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்கணும்னு முதல்வர் அங்கிருந்து உத்தரவு போடுறாரு. ஆனா உத்தரவை நிறைவேற்றுகிற இங்க இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் சாதிய போக்குலையும் மெத்தன போக்குலையும் திமிராதான் அலையும். உடனடியா செஞ்சு கொடுக்கறதுக்கு லாய்க்கு இல்ல. எல்லா காவிகள் இங்க இருக்கிற பிஜேபி RSS Sangh பரிவார்களோட துணையோட தான் இங்க இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் எனக்கு என்னன்னு இருக்கான். ஏன்னா பாவம் அப்ராணிகளுக்கு இங்க இருக்கிற மக்களுக்கு செஞ்சு கொடுக்கறதானே இந்த அதிகாரிகளுடைய வேலை. இல்லைன்னா இல்ல அவர் எழுதி கொடுத்துரு, இந்த கோரிக்கையை நாங்கெல்லாம் பார்க்க முடியாது, உங்களோட கோரிக்கைக்கு நாங்கெல்லாம் இதை செய்ய முடியாதுன்னு எழுதி கொடுங்க. அதுவும் இல்ல. இல்ல இந்த வேலையை விட்டுட்டாரு போ, மத்த அதிகாரியாட்டு வந்து தைரியமானவனாட்டு அந்த வேலையை செய்யட்டும், அதுவும் இல்ல. இந்த படந்த மொழி பிரச்சனை தான் எப்படி இருக்குன்னா, வேலை நம்பியார் பிரச்சனை எப்படி இருக்கு, அதே பார்த்தா கண்ணக்கட்டையில பாத்தீங்கன்னா இதே பிரச்சனை தான். கண்ணக்கட்டையிலயும் பக்கத்துல இருக்கிற ஒரு பிஞ்சக்காரன் புறம்போக்கு இடத்துல அரசு வந்து எங்களுக்கு இங்க இருக்கிற தாசில்தாரு இங்க இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து மயானத்துக்கான இடத்தை கொடுத்துட்டாங்க. கல்லு நட்டிட்டாங்க. இங்க இருக்கிற நில அளவரை வச்சு சர்வேர் வச்சு கல்லு நட்டிட்டாங்க. ஆனா கல்லை உறுதியா புடுங்குறான். புடுங்குறவனை காவல்துறையை ஒண்ணும் பண்ண முடியல, அதிகாரிகளால ஒண்ணும் பண்ண முடியல. இதை யார்கிட்ட போய் சொல்ல? நான் அடிச்சா நான் தான் அடிச்சுட்டு நான் தான் வழக்கு வாங்கிட்டு அலையணும். இல்ல மத்தவன மாதிரி அதிகாரிகள் நீங்களே உங்க பிரச்சனையை சரி பண்ணிக்கோங்கன்னு சொல்றீங்களா என்னன்னு தெரியல. நாங்க வன்முறைக்காக என்னைக்கு இந்த மண்ணில வாழ்றவங்க இல்ல. காரல் மார்க்ஸ், அம்பேத்கர் போன்ற, பெரியார் போன்ற, புத்தர் போன்ற கொள்கைகளை தாங்கிக்கு இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மக்கள் ஒருபோதும் வன்முறைக்காக நாங்க தயார் இல்லை. அதே நேரத்தில் இங்க இருக்கிற அதிகாரிகள் நீங்க வன்முறை தான் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அந்த வன்முறை செய்யறதுக்கும் இன்னைக்கு இருக்கிற ஆதித்தமிழர் கட்சி தலைவர் அண்ணன் சக்கையனுடைய படைகள் தயாராக தான் இருக்கும். அதிகாரிகள் செய்யலையா செவிட்டை கட்டி அடிக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கும். எவ்வளவு நாள் தான் பொறுமையா போறது? இங்க இருக்கிற உழைக்கும் மக்களுக்கு செய்யறது கூட உங்களுக்கு மனம் இல்லைன்னா நீங்க எல்லாம் ஏன் இங்க இருக்கிற அதிகாரிகளா இருக்கணும்? இதே இது இந்த கயத்தாறுல போய் ஒரு மனு கொடுக்கறதுக்காண்டி மழையில வந்து வீடு எல்லாம் இடிஞ்சு விழுந்துருச்சு. அங்க இருக்கிற பிடிஓ போய் பார்க்கறதுக்காண்டி போயிட்டு இருக்கிறோம். அங்க ஒரு கரவேட்டி போட்ட சட்டை, கரவேட்டி போட்ட ஒரு பஞ்சாயத்து தலைவர் யாருன்னு தெரியல, அடிக்காத குறையாத அந்த அதிகாரியை போய் மிரட்டுறான். எல்லாரும் வேடிக்கை தான் பார்க்கறாங்க, நாங்களும் வேடிக்கை தான் பார்த்துறோம். இதே மாதிரி அறிஞர்களும் மாறணும்னு இங்க இருக்கிற சாதியவாதிய அதிகாரிகள் காவல்துறை நினைக்கிறீங்களான்னு தெரியல. நாங்க இங்க இருக்கிற வன்முறைக்காக நாங்க இல்ல, எங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கையா இல்லையான்னு மட்டும் நீங்க இங்க இருக்கிற வெகுஜன மக்கள், பொதுமக்கள், இங்க இருக்கிற வியாபார குடி பெருங்குடி மக்கள் தெரிஞ்சுக்கோங்க. நாங்க கேட்கறது நியாயமா இல்லையா? அநீதிக்காண்டி என்னை கேட்டு இந்த ஆதித்தமிழர் கட்சியோ அருந்ததியர்களோ அநீதிக்காக இங்க யாரும் போராடி இருக்காங்களா? இங்க ஆக்கிரமிப்பு காலி இடங்களை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கானா? நில மோசடி பண்ணியிருக்கானா? கொள்ளையடிச்சிருக்கானா? கற்பழிச்சிருக்கானா? எதுவுமே இல்லை. அவன் இடத்தை புடுங்கினாலும் சரி, அவன்கிட்ட இருக்கிற பணத்தை புடுங்கினாலும் சரி, போயிட்டு போ, எப்படி தொலைஞ்சு போ அப்படின்ட்டு சாபப்பட்டுட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோமோ இல்லையா? வன்முறைக்காக இங்க இருக்கிற ஆசைகளை, இங்க இருக்கிற பேராசையோட அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா சம்பளம் ஒரு பக்கம் இருக்கு, கிம்பளம் கட்டி இன்னைக்கு மாட மாளிகைலாம் கட்டி வாழ்றாங்க. எல்லாம் இருக்கு இருக்காது. இங்க இருக்கிற எல்லா கட்சிக்காரங்களும் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சும் சரி பிழைச்சிட்டு போங்க தான் சொல்றோம். ஆனா அருந்ததியர்கள் என்னைக்காட்டு கொள்ளையடிச்சோ கொலை பண்ணியோ ஏதாட்டு பணம் சேர்த்து பெரிய பெரிய முதலாளியா வாழ்ந்திருக்கானா? இல்ல. இந்த நாட்டுக்காக இந்த மண்ணுக்காக நாட்டுக்காக போராடிய முப்பாட்டன் மாமன்னர் ஒண்டி வீரனை போன்று இந்த மண்ணுக்காக போராடுகிற மக்கள் தான் அருந்ததியர் மக்கள். மண்ணுக்காக மட்டும் போராடல, இன்னைக்கு இருக்கிற மோடி அரசு மக்களுக்கு எதிராக எத்தனையோ திட்டங்களை கொண்டு வருது. அத்தனை திட்டங்களுக்கு எதிராக முதல் குரலாக ஆதித்தமிழர் கட்சி தோழர்கள் அருந்ததியர்கள் களத்தில் நிற்போம். யாரு வந்தாலும் சரி வரலன்னாலும் சரி. ஆனா இங்க இருக்கிற மத்த சாதி மத்த இயக்கங்கள் எல்லாம் வெறுமனே வந்து இங்க இருக்கிற சாதி வெறி அரசு ஊழியர்களோட கூட்டமே அமைச்சுக்கிட்டு இங்க இருக்கிற மோடி அரசு செய்யறத எல்லாம் சரி சரின்னு சரி சரின்னு கூவுற கூட்டமா தான் இங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் இயக்கங்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனா ஆதித்தமிழர் கட்சி இன்னைக்கு ஏழை மாணவர்கள் மருத்துவக் கல்லூரி படிப்பதற்காக மருத்துவ படிப்பதற்காக இங்க ஏழை மாணவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இந்த மருத்துவ கனவை தகர்க்கிறதுக்காண்டி மோடி அரசு கொண்டு வந்ததுதான் நீட்டு தேர்வு. இந்த நீட்டு தேர்வுக்காக எத்தனை பேர் இங்க எட்டயபுரத்துல பெரிய போராட்டம் நடந்தது. aathithamizharkatchi Tamil Nadu முழுவதும் எல்லா முற்போக்கு இயக்கங்களோடு சேர்ந்து தொடர்ந்து நாங்க நீட்டு ஒழிப்புக்காண்டி போராடி இருக்கிறோம். இங்க இருக்கிற விவசாயிகள் போட்டோமா? வட மாநிலங்கள் பஞ்சாப்ல பல பல லட்சம் பேர் திரண்டு விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்களே பிஜேபி அரசுக்கு எதிராக. இந்த போராட்டங்களையும் aathithamizharkatchi Tamil Nadu முழுவதும் கலந்துக்கிடுச்சு. இப்படி இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் பிஜேபி மோடி அரசா இருக்கட்டும், இங்க இருக்கிற தமிழ்நாட்டு அரசா இருக்கட்டும், மக்களுக்கு எதிரான எந்தவித சட்டங்களோ திட்டங்களோ கொண்டு வந்தா முதல் குரலாக நாங்க தானே போராடிட்டு இருக்கோம். ஆனா இந்த மக்கள் கொடுக்கிற கோரிக்கைய, இந்த மக்கள் கொடுக்கிற நியாயமான கோரிக்கைகளை செவிமடுக்கிறதுக்கு அரசு அதிகாரிகளுக்கு, காவலர்களுக்கு என்ன சிக்கல்? இல்ல நீங்க சாதியாதான் இருப்பீங்க, சக்கிலி எல்லாம் இப்படி மேடை போட்டு பேசுறதா, செயின் போடுறதா, மோதிரம் போடுறதா, இவன்கிட்ட பணம் எப்படி வந்தது, இவனுக்கு எப்படி பணம் வந்தது இப்படின்னு ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா, நீங்க இந்த காவலர் வேலைக்கோ தாசில்தார் வேலைக்கோ கோட்டாட்சியர் வேலைக்கோ ஆரோக்கிய லாய்க்கு இல்ல. நீங்க எழுதி கொடுத்துட்டு உங்க சாதி சங்கங்கள்ல சேர்ந்துக்கிட்டோ இல்ல வேற ஏதோ தொழில் பண்ணி பழச்சுக்கலாம். இங்க காவலர்களா இருக்கீங்களா, தாசில்தாரா இருக்கீங்களா? இங்க நாட்டுல இருக்கிற அத்தனை பேருக்கு, அருந்ததியருக்கு மட்டும் இல்ல, அத்தனை எனக்கும் கீழே இருக்கிற மேலே இருக்கிற அனைவருக்குமான வேலை பார்க்கிற வேலையாளு தான் நீங்க. அதை புரிஞ்சுக்கணும். உங்க வேலையை நாங்க ஏதாட்டும் இடைஞ்சல் பண்ணணுமா? ரோட்ல ஒரு ஓரமா இருக்கோம், தள்ளி போய் நில்லையா நான் நிக்க போறோம், இல்ல இங்கதான் நிப்போன்னு உங்களோட மல்லு கட்டுறோமா? இல்ல கலெக்டர் ஆபீஸ்ல வரோம், வட்டாட்சியில வந்து மனு கொடுத்துட்டு நீ உடனடியா செஞ்சு கொடுன்னு சொல்லி இந்த இடத்துல உட்கார்றோமா? உட்கார்ந்தாலும் நான் உடனே நாளைக்கே செஞ்சு தரேன்னு சொன்ன உடனே வெளியேறி போறோமே, போயிட்டு நாளைக்கும் செஞ்சு தரல, ஒரு வருஷமா காத்திருக்கிறோம், அப்பவுமே செய்து கொடுக்கல. சரி, என்னதான் நாங்க பண்ணணும்? இப்படி கண்ணக்கட்டை மட்டுமல்ல, கண்ணக்கட்டை போன்று இன்றைக்கு புங்கூர்நத்தம் கிராமத்துல ஒரு வீட்டுல ஒரு 25 குடும்பம் வாழ்றாங்க. 25 குடும்பங்கள்ல ஒரு வீடுகள்ல அண்ணன் தம்பி 2-3 பேர் கல்யாணம் முடிக்கிறான். அவங்களுக்கு இன்னொரு வீடு வேணும்ட்டு பட்டா கேட்டு இங்க இருக்கிற கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தா இன்ன வரைக்கும் கொடுக்குறாங்க. ஆனா இங்க இருக்கிற பல லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் இன்றைக்கு இருக்கிற பெரிய பெரிய முதலாளிகள் தான் பிடுங்கி வச்சிருக்கிறான். அந்த நிலங்களை எங்கள்கிட்ட கொடுத்தா கூட எங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செஞ்சிருவோம். ஆனா இங்க இருக்கிற புறம்போக்கு இடங்கள் ஏகப்பட்ட இடம் இருக்கு. எல்லா இடத்துமே இங்க இருக்கிற பெரிய பெரிய கொள்ளக்காரங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு அடுத்த மக்கள் பட்டா கேட்கும் போது இடம் இல்லை, அது இல்லை அப்படின்ற ஒரு நிலை தான் இருக்கு. இது போன்ற நிலைகளை எல்லாம் இங்க இருக்கிற அரசு ஊழியர்கள் வட்டாட்சியராக இருக்கட்டும், கோட்டாட்சியராக இருக்கட்டும், கலெக்டராக இருக்கட்டும், அருந்ததியர் மக்களினுடைய நியாயமான கோரிக்கைகளை செவிமடுத்து உடனடியாக இங்க இருக்கிற மேலநம்பியூரம் கிராமத்தில் அருந்ததியர் மக்களின் எதிர்கால தேவைக்கான இடத்துல ஆக்கிரமிப்பு செய்துள்ள அந்த ஆக்கிரமிப்பை உடனடியாக ரத்து செய்யணும்.